இந்த ஒரு போட்டோவை கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கனடா நாட்டினுடைய பிரதமராக 2015 பதவி வகித்து வந்தவர் Justin trudeau. இந்த ஆண்டு இறுதியில் நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். அந்த வகையில் புதிய பிரதமராக மார்க் கார்னி தேர்வு செய்யப்பட்டதை தொடர்ந்து Justin trudeau நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறினார். அப்போது கையோடு நாற்காலியை தூக்கி சென்றிருக்கிறார். இந்த ஒரு புகைப்படம் தான் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி இருக்கு. கனடாவில் ஒரு மாதத்துக்கு மேலாக நடந்த பல கட்ட ஆலோசனைகளை தொடர்ந்து புதிய பிரதமராக லிபரல் கட்சியின் தலைவரும் இங்கிலாந்து மற்றும் கனடா மத்திய வங்கியின் முன்னாள் தலைவர் மார்க் கார்னி கடந்த 9ஆம் தேதி தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக லிபரல் கட்சியின் சார்பில் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பிரிவு உபச்சார விழா நடத்தப்பட்டது. அப்போது Justin trudeau உரையாற்றுகையில், கனடா அமெரிக்காவிடமிருந்து ஒரு சவாலை எதிர்கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக சவால்கள், நெருக்கடிகள் என தொடர்ந்து கனடியர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு வந்தது. ஆனால் ஒவ்வொரு நெருக்கடியிலும் கனடியர்கள் தாங்கள் யார் என்பதை காட்டியிருக்கிறார்கள். நாம் ஒருங்கிணைந்து ஒருவருக்கொருவர் ஆதரவாக நின்றிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாம் இன்னும் வலுவாகவும் இருந்திருக்கிறோம். இப்போது நாம் அண்டை நாட்டின் சவாலை, பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளும் போதும் நாம் யார் என்பதை பெருமையுடன் அடையாளம் காட்ட வேண்டும். நம் நாடு எப்போதும் ஒரு பெண்ணின் தேர்ந்தெடுக்கும் உரிமையை பாதுகாத்து வரும் நாடு. முடிந்தவரை ராஜதந்திரமாக செயல்படுவோம். போராட்டம் தான் முடிவு என்றால் அதற்கும் தயாராக இருப்போம் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதே போல நான் கனடியன்ஸை என்னைக்குமே ஏமாத்தல, அவங்களுக்கான எதிர்காலத்தை வடிவமைப்பேன் அப்படிங்கிறதையும் நான் நிரூபிச்சிருக்கேன் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு அழுதுபடி உரையாற்றியதுடன் விடைபெற்றார். அதன் பிறகு நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேறினார். அப்போது அவர் தனது நாற்காலியை எடுத்து சென்றுள்ளார். கையில் நாற்காலியை வைத்துக் கொண்டு நாக்கை வெளியே நீட்டியபடி புகைப்படத்துக்கு போஸ் கொடுத்திருக்கிறார். அந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
விமான பயணிகளுக்கு ஒரு புதிய கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. எதனால இந்த புதிய ரூல்ஸ், பயணிகள் இதனால என்ன செய்ய வேண்டும், எந்த மாதிரியான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது தென்கொரியாவின் ஏர்பூசன் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் சமீபத்தில் தீப்பிடித்தது. இதுல உயிர் சேதம் எதுவுமே ஏற்படவில்லை என்றாலும் கூட அந்த விமானத்தை பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு சேதமடைந்திருக்கிறது. இதற்கு காரணம் பவர் பேங்க் பயன்படுத்தியதுதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால பாதுகாப்பு கருதி பவர் பேங்குகளை விமானத்துல கொண்டு செல்ல தடை விதித்து ஏர்பூசன் நிறுவனம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து தைவானின் ஈவா ஏர்லைன்ஸ் நிறுவனமும் இந்த உத்தரவை அமல்படுத்தி இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பவர் பேங்க் எவ்வளவு முக்கியமான ஒரு சாதனமா இருக்கிறது அப்படின்னு. எந்த இடத்துலயுமே கொண்டு போய் நம்ம சார்ஜ் போட்டுட்டு பிளக் ஆன் பண்ணிட்டு இருக்க முடியாது. பவர் பேங்க் அப்படின்னா ஈஸியா கேரி பண்ணிட்டு போலாம். ஆனா பவர் பேங்க் இப்போ விமானத்திற்குள்ள கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டு இருக்கிறது. அதாவது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனமும் இப்போது பவர் பேங்கை விமானத்திற்குள்ள கொண்டு செல்ல தடை விதித்திருக்கிறது.
அதன்படி பார்த்தோம் அப்படின்னா 100 வாட் திறன் கொண்ட பவர் பேங்குகளை விமானத்தில் கொண்டு செல்லலாம். அதற்கு மேல திறன் கொண்ட பவர் பேங்குகளை எடுத்துட்டும் போகக்கூடாது, நம்ம விமானத்திற்குள்ள பயன்படுத்தவும் கூடாது அப்படிங்கிற ஒரு புதிய ரூல்ஸை போட்டிருக்கிறாங்க. இந்த ரூல்ஸ் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வர இருக்கிறது. இது பயணிகளுக்கு ஒரு முக்கியமான கட்டுப்பாடாக இருக்கிறது. 100 வாட் திறன் கொண்ட அந்த பவர் பேங்கை நம்ம பேக்லையும் வச்சுக்கலாம், எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணலாம். ஆனா அதற்கு மேல இருக்கக்கூடிய பவர் பேங்கை நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது, யூஸும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ 100 வாட்ல இருந்து 160 வாட் இருக்கக்கூடிய அந்த ஒரு பவர் பேங்கை நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை நான் எடுத்துட்டு போகணும், வேற வழியே இல்லை அப்படின்னா விமான நிறுவனத்திடம் நம்ம வந்து அனுமதி பெற்ற பிறகு நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு புதிய ரூல்ஸையுமே போட்டிருக்கிறாங்க. பொதுவா ஒரு விமானத்துல எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே ஸ்ட்ரிக்டா நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸ்ல இருக்கும். ஆனா பவர் பேங்க்குக்கு வந்து அனுமதி இருந்தது. இப்போ சமீப காலமா பல்வேறு விமானங்கள் தீப்பிடித்துட்டு வருது. இதன் காரணமாகத்தான் தற்போது பயணிகளின் பாதுகாப்பு கருதி அவர்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு பவர் பேங்குமே நம்ம எடுத்துட்டு போக வேண்டாம் அப்படின்னு பல்வேறு நிறுவனங்களும் தடை விதிக்கப்பட்டு வருகிறார்கள். தற்போது சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது. அதே போல சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு ஸ்கூட் ஏர்லைன்ஸ் சொல்லப்படுகிறது. இது குறைந்த விலையில விமான சேவைகளை கொடுத்து வருகிறது. இதுலயுமே பவர் பேங்க் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டு இருக்கு.